இப்போ தலைக்கு நம்ம எண்ணெய் தயாரிக்க போகிறோம். அன்றைக்கெல்லாம் நான் வீடியோ போட்டிருந்தேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா என்னமோ தெரியல. இப்போ புதுசாக திருப்பி நான் ரெடி பண்ணுறேன். இது மாதிரி நல்லா பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, பொங்கி வரக்கூடாது எண்ணெய். அதுக்காக இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் நான் வந்து நெல்லி பாருங்கள், ஆவாரம்பூ பொடி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது ஆவாரம்பூ பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா ஆவாரம்பூ கிடைச்சாலும் நீங்கள் ஆவாரம்பூ வாங்கி போட்டுக்கோங்க. அது கொட்டினதுக்கப்புறம் இது வந்து நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் கொட்டிக்கலாம். ஆவாரம்பூ பவுடர், நெல்லிக்காய் பவுடர், இது கருப்பாக தெரியுது பாருங்கள். எல்லாம் கொட்டி இந்த வேப்ப இலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, நொச்சி இலை, அப்புறம் முடக்கத்தான் இலை, இதெல்லாம் நல்லா நிறையா முடி வளரும். இதெல்லாம் அரைச்சி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சேன். நல்லா அந்த ட்ரையாக அந்த ஈரப்பதம் போக வெங்காயம் போட்டிருக்கேன், வெத்தலையும் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே அரைச்சி அது கொத கொதன்னு இருக்குமில்லங்க மிக்சியில் அரைச்சா, அதனால் அது மாதிரி போட்டு அந்த ஈரமெல்லாம் போக வரைக்கும் நல்லா ட்ரையாக பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா உருட்டி மருதாணி மாதிரி மருதாணியும் போட்டிருக்கேன். எல்லாமே ட்ரையாக இது மாதிரி ஆன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, இப்போ நான் ஆவாரம் பூ கிடைக்கல, அதனால் பொடியும் நெல்லிக்காவும் கிடைக்கல, நெல்லிக்காய் பொடியும் போட்டிருக்கேன். 7000 ஹெர்பல் பண்ணுறேன்லங்க, அதில் ரோஸ்மேரி பொடின்னு ஒன்று இருக்குது, அதுவும் போட்டிருக்கேன். இது நல்லா வாசம். இது ரோஸ்மேரி பவுடர், இதுவும் நல்லா சேர்த்திக்கோங்க, நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் விற்குமில்லங்க மார்க்கெட்டில், செண்பகம் பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். கடுகெண்ணெய் ஒரு 100 ml வாங்கியிருக்கேன். அதில் சும்மா ஒரு 10 ml மட்டும் சேர்த்திக்கலாம். இது வந்து முடியை வந்து வலுப்படுத்துமா, வலுவாக முடி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அதாவது கொட்டாமல் இருக்கும், உதிர்தெல்லங்க முடி, அதெல்லாம் உதிராமல் பண்ணுமா, வலுவாக்குமா வேர்க்கால்களை. அப்புறம் பாருங்கள், நான் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்ரு பக்கம் ஊற்றிக்க போகிறேன். இதெல்லாம் நல்லா காய்ச்சணும் சிம்மில் வச்சே. ஊற்றிக்கிட்டு அடுப்பை வந்து இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கடுகெண்ணெய் ஒரு 10 ml ஊற்றிருக்கிறோம், தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்ரு கிட்ட ஊற்றிருக்கிறோம். இந்த கட்டியெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். இதுவும் முடி நல்லா நீளமாக தொற்று ஏற்படாமல் பாதுகாப்பாக வச்சுக்குமா. அதனால விளக்கெண்ணையும் நான் ஒரு 1/4 லிட்ரு ஊற்றிருக்கேன். இதெல்லாம் நல்லா முடிக்கு நல்லா வலுவாக கொடுக்கும், முடி கொட்டாமல் இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். பார்க்கலாம், சொட்டையாக இருக்கிற முடியெல்லாம் வளரும்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி எந்தெந்த எண்ணெய் ஊற்றலாம், எது செட் ஆகுன்னு ரெடி பண்ணி காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா தலைப்புலான்னு கொதிக்கட்டும்.
அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா நுரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வரும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி எண்ணெய் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த நுரையெல்லாம் நல்லா சல சல சலன்னு வந்து அது அடங்கி நெய் காய்ச்சுற மாதிரி காய்ச்சணும். இந்த சலசலப்பு அடங்குற மாதிரி அடங்கினதுக்கப்புறம் இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா சூப்பராக முடி வளரும். அப்போ இந்த கடுகெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நம்ம 4 எண்ணெய் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறமேலு இந்த தலைகளையெல்லாம் போட்டு அரைச்சி ட்ரையாக பண்ணி அந்த கட்டியாக இருக்கிறதுல எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், இந்த தைலம் நல்லாயிருக்கும் தலைக்கு. இது நம்ம டெய்லி அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுனாலும் கொஞ்சமாக உச்சந்தலையில் வச்சு தேய்ச்சிக்கிட்டு நல்லா அரக்கி தேய்ச்சிக்கிட்டு குளிச்சிங்கன்னா தொற்றெல்லாம் வராது மண்டையில். உச்சந்தலையில் வந்து இந்த அரிப்பு மாதிரி வரும். ஒரு 50 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த முடி நரைக்கிறதுக்காக உச்சந்தலையில் அப்படியே பிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம நம்ம நம்மன்னு அரிக்கும். அந்த அரிப்புக்கெல்லாம் இந்த எண்ணெய் நல்லா சூட்டபுளாக இருக்கும். ரோஸ்மேரி பேக்கெட் வந்து ரோஸ்மேரி பவுடர் வந்துங்க ஒரு பேக்கெட்டு 50 கிராமே 90 ரூபா. அந்த பவுடர்லாம் நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இப்போ சல சல சலன்னு வருது பாருங்கள், கொப்பளிச்சு. நெய்யெல்லாம் இது மாதிரி தான் சல சல சலன்னு வரும். இது நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தான், இல்லைன்னா பச்சை எண்ணெயாக இருந்ததுன்னா தலைவலி வந்துடும். அதனால் நல்லா நெய் காய்ச்சுற மாதிரி ஒரு 2 உப்புக்கல் உள்ளே போட்டோம்னா ஜொய்யின்னு சட சட சடன்னு சத்தம் கேட்கும். அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா காயணும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். சலசலப்பெல்லாம் அடங்கி கொதித்து ரெடியாக இருக்குது பாருங்கள். கருப்பாக எண்ணெய் மாறிடுச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம 2 கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டால் சட சடங்கும் பாருங்கள், சட சடன்னு சத்தம் கேட்கும். கேட்குதுங்களா? சட சட சடங்கும். இது கூட 2 வெந்தயம் சேர்த்திக்கலாம். வெந்தயம் வந்து எண்ணெய் கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு வந்து கொஞ்சம் இது அரிப்பையெல்லாம் சரி பண்ணும். சட சட சடன்னு சத்தம் கேட்டோடனே பாருங்கள், கேட்டதுங்களா? அப்படியே உங்களுக்கு பச்சையாக இருந்ததுன்னா இந்த கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை ஒன்று எடுத்து இப்படி போடுங்க, சட சடங்கும் பாருங்கள், சட சட சடங்கும். கருவேப்பிலை போடுங்க பாருங்கள், சட சடங்கும். சட சடங்குதுங்களா? அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இது உங்களுக்கு வடித்து காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணியை வச்சு வடித்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்களேன், நல்லா கரு கருன்னு எவ்வளோ எஃபெக்டாக இருக்குது எண்ணெய். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி தலைக்கு தடவி பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வெள்ளை துணிலையும் வடிகட்டலாம், இது மாதிரி இரும்பு ஜல்லடையிலையும் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், எல்லாம் சூப்பராக தளபள தளபளன்னு கொதித்து ரெடி ஆயிடுச்சு எண்ணெய். இதை வடித்து நான் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். இது கொஞ்சம் வெட்டி வேரும் போட்டேன், கடைசியாக போட்டேன் வெட்டி வேர்.